ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு சிட்டி பீரியூராக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இப்போ மனிதர்கள் என்று பா பார்க்க வழிகிட்டோம் என்றால், அதாவது ஆதி மனிதர் தொடக்கம் இன்று வரை என்று பார்க்க வழிகிட்டால், ஒரு மனி ஒரு மனிதன், அதாவது ஒரு ஆண் ஒரு பெண், இந்த இருவரும் இணைதலின் காரணமாக ஏற்பட்டது குழந்தை என்று எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த குழந்தை எவ்வாறு பிறக்கின்றது? ஒன்று, இந்த அதாவது இந்த குழந்தை வருகின்ற வழி ஒன்று ஒரு பெண்ணினுடைய ஜோடியினுடைய துவாரம், மற்றது இவ்வாறு வர முடியாத பட்சத்தில் இந்த குழந்தையானது சிசேரியன், அதாவது வ வயிற்றின் அடிப்பாகத்திலே வெட்டி பிறகு கருப்பைன்ற அந்த சுவரையும் வெட்டி குழந்தை வெளியே எடுக்கப்படுகின்றது. இந்த இருமுறையில தவிர வேறொன்றும் கிடைக்காது. வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. எங்களின் உடல் எங்களுக்கு சொந்தமா என்று கேட்டால் இல்லை. அப்போ இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் நாங்களே மனிதருக்கு மனிதர் பாகுபாடுகள் பார்க்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள் தமிழராய். எங்களை பிரிப்பதற்காக இந்த சில கூட்டங்கள் தெரிகிறது. எங்களை பிரித்தாளும் தன்மைக்குள் வைத்துக் கொள்வதற்காக அந்த மாய கட்டமைப்புக்குள் சிக்கிவிடாதீர்கள். அரசர்கள் கொடுத்தது எல்லாமே பட்டம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எவரும் உயர்ந்தவரும் அல்ல, எவரும் தாழ்ந்தவரும் அல்ல என்பதை இந்த காணொலியூடாக புரிந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மாற்றி ஜோசி. வாழ்க தமிழ். நாங்கள் தமிழர்கள்.